வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் தொண்ணூற்றி நான்கை பகுதி நாற்பத்தி ஒன்றாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இந்த பாட்டினுடைய தங்கத்தாளத்தினுடைய அக்ஷரம் ஒன்பது. அதை போடுறது எப்படின்னா, முதல்ல ஒரு திஸ்ர சாப்பு, அதை தொடர்ந்து மூணு கண்ட சாப்பு போட்டா ஒன்பது அக்ஷரம் வந்துடும். அதை புஸ்தகத்திலே மென்ஷன் பண்ணிருக்கு, அந்த படி பாடலாம். மூளும் வினை சேர மேல் கொண்டிட பூத வெகுவாய மாயங்கள் தானெஞ்சு மூடி நெறி நீதி ஏதும் செய்யா வஞ்சிய தீபாரே. மோக நினைவான போகம் செய்வேன் அண்டர் தேட அரிதாய நேயங்களாயின்ற மூல பரயோக மேற்கொண்டிட நின்றதோட
மோக நினைவான போகம் செய்வேன் அண்ட தேட அரிதாய நேயங்களாயின்ற மூல பரயோக கொண்டிடாத
நாளும் அதிவேக கால் கொண்டு தீ மண்ட பாசி அனலோடு போயொன்றிவானு நாமமதி மீதிலோறும் கலா இன்ப அமுதூரை.
வாசியனோடு
நாடியதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலே வெளியேறி நீரினானின்று நாடியிலும் வேறு தானின்றி வாழ்கின்ற ஒரு நாளே முருக.
நாடியதன் மீது போயிருந்த ஆனந்த மேலே வெளியேறி நாடியேனும் வேறு தானில் வாழ்கின்ற ஒரு நாளே
காலம் விழமோதும் சாமுண்டி பாதம்
ஆடல் விடையேறி பாகம் புறாமந்தை தாடி நடமாடி நாடந்த காவல்
தோழு வாழும் உமை மாதராள்
மைந்தனே எந்தை இளையோனே.
மாசு அடியார்கள் வாழ்கின்ற ஓஜன்று தேடி விளையாடியே அங்கனே வாழும் மயில் வீரனே சென்று வாழ்கின்ற பெரும்
முருகா நாளும் அதிவேகத்தால் அனலோடு போய்
மீண்டும் பகுதி நாற்பத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.